அந்த பக்கம் எங்கடி போற, எங்க வாடி தங்கன்னு எல்எஸ்ஜிக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு கூட்டின்னு வந்துட்டாங்க எஸ்ஆர்ஹெச். கோயங்கா மாமா செம்ம கான்ல இருக்காப்புல பந்து மேல. எல்எஸ்ஜியோட மூணு ஃபாரின் பேட்டர்ஸ் சும்மா பேய் ஃபார்ம்ல இருக்கானடாயாவா. மார்க்கம், மார்ஷ், பூரான்னு இவங்க மூணு பேரும் சேர்ந்தாப்புல ஃபார்ம்ல இருக்கிறதே பெரிய உலக அதிசயம். இவங்க மூணு பேரும் இந்த மாதிரி ஃபார்ம்ல இருக்கும் போதே டீம் எந்த லெவல்ல இருக்குது பாருங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஓப்பனிங்ல வந்து மார்க்கமும் மார்ஷும் சும்மா குத்து குத்துன்னு குத்துறாங்க. அவங்க குத்துன குத்துனுக்கு 250 போயிருக்கணும். கடைசியில பார்த்தா 200ல தடவின்னு இருக்காங்க. பண்ட் ப்ரோ மூடிட்டு மொட்ட மாமா கிட்டயே இருந்திருக்கலாம். எந்த சாமி புண்ணியமோ பண்ட் கிட்ட இருந்து சிஎஸ்கே தப்பிச்சிருச்சாயாவா. 200 ரன்ல ஒரு ரன்னா எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் லைனப்புக்கு. அது வேற அபிஷேக் சர்மாக்கு இன்னைக்கு கிளிக் ஆகி போடுச்சு. சும்மா தூசி தட்டுற மாதிரி தட்டி விட்டு போயிட்டான். அபிஷேக் சர்மா ஆல்ரெடி தேவையான அளவுக்கு உரி உரி உரிச்சு போட்டாப்புல. அப்புறம் போய் அவன் விக்கெட் எடுத்துட்டு சண்டைக்கு போயிட்டு இருக்காப்புல நம்ம திக்வேஷ். கொஞ்சம் பர்சனல் இஷ்யூ, அதனால தான் ரெகுலரா வீடியோ போட முடியல. இனி ரெகுலரா வீடியோ வந்துடும். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்கடா யாப்பா.